பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபல்யௌம லா துظலமு நஃப்சுன் ஷைஅன் வலா துஜ்ஸௌன இல்லா மா குன்தும் தஅமலூன். சூரா யாசீனுடைய ஐம்பத்தி நான்காவது வசனம். கியாமத் நாளுடைய அந்த நேரத்தில் நடைபெறக்கூடிய நிகழ்வு என்ன என்பதை அல்லாஹ் இந்த வசனங்கள்ல தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு வருகிறான். மறுமை நாளில் எல்லோரும் எழுப்பப்பட்டதற்கு பின்னால் அங்கு என்ன நடக்கும், அங்கு நிலைமைகள் தான் என்ன என்பதை மனிதர்களை பற்றியும் தன்னை பற்றியும் அல்லாஹ் வரிசையாக இந்த ஆயத்துல சொல்லிக் கொண்டு வருகிறான். அதுல இந்த ஐம்பத்தி நான்காவது வசனத்துல ஃபல்யௌம அன்றைய நாள், லா துதுலமு நஃப்சுன் ஷைஅன் எந்த ஒரு ஆத்மாவிற்கும் அநியாயம் செய்யப்படாது. அந்த நாளையிலே லா துதுலமு அநியாயம் செய்யப்படாது, நஃப்சுன் ஷைஅன் எந்த ஒரு ஆத்மாவிற்கும் அநியாயம் செய்யப்படாது. வலா துஜ்ஸௌன இல்லா மா குன்தும் தஅமலூன் நீங்கள் துன்யாவில் என்ன காரியங்கள் செய்து கொண்டிருந்தீர்களோ அதை தவிர வேறு எந்த கூலியும் உங்களுக்கு கொடுக்கப்படாது. என்ன அமல்கள் செய்தீர்களோ, என்ன நற்காரியங்கள் செய்தீர்களோ அதற்கு தகுந்த கூலிகள் கொடுக்கப்படும். செய்யாதவற்றுக்கு உங்களுக்கு தண்டனையோ கூலியோ அங்கு வழங்கப்படாது. அன்பானவர்களே, இன்றைய அந்த நாள் அப்படிங்கிறது யௌமுல் அதில், நீதமான நாள், கூலிகள் வழங்கப்படக்கூடிய நாள். அதே போல அந்த நாளினுடைய அதிபதி, அந்த நாளுக்கு அரசன் அல்லாஹுவாக இருக்கிறார். அந்த நாள் என்பது எல்லோருமே ஒன்று கூடக்கூடிய அந்த நாள். ஃபல்யௌம் என்பதாக அல்லாஹ் இந்த ஆயத்தில் ஆரம்பிக்கிறான். அந்த நாள், அந்த நாள் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அந்த நாள்ல மிகப்பெரிய நிகழ்வுகள் எல்லாம் நடக்க போகிறது என்பதாக அர்த்தம். அந்த நேரத்துல தான் எல்லோருடைய எதிர்பார்ப்புகளுக்கும் எதிராகவும் நடக்கும், எதிர்பார்ப்புகளுக்கு தோதுவாகவும் நடக்கும். என்ன எதிர்பார்க்கிறார்களோ மக்கள் அதற்கு தோதுவாகவும் நடக்கும், என்ன எதிர்பார்க்கிறார்களோ அதற்கு மாற்றமாகவும் நடக்கும்.
அந்த நாளையிலே நீங்கள் அநியாயம் செய்யப்பட மாட்டீர்கள். உங்களுடைய நன்மைகள்ல குறைவு என்பது கிடையாது. நீங்க நன்மை செஞ்சிருக்கிறீங்க, அதனால உங்களுக்கு நன்மையை அமல் செஞ்ச நன்மையை குறைச்சு கொடுக்குறான் அப்படிங்கிறதும் கிடையாது. அல்லது நீங்கள் செய்யாத எந்தாவது ஒரு பாவச் செயலை உங்கள் மீது அல்லாஹ் போட்டு விடுகிறான் அப்படிங்கிற அநியாயமும் அங்கு கிடையாது. உங்களுடைய நன்மைகளிலே குறைக்குதல் என்பதும் இல்லை. உங்கள் மீது அதிகப்படியான பாவச் செயல்களுடைய தண்டனையை போடுவதும் என்பதும் கிடையாது. நன்மையை குறைக்கவும் மாட்டான், பாவத்தினுடைய செயல்களை அல்லாஹ் கூட்டவும் மாட்டான். நீங்க ஏதாவது ஒரு பாவங்கள் செய்திருந்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பாவத்திற்கு எவ்வளவு தண்டனையோ அது மட்டும்தான் கொடுக்கப்படும். அது அல்லாம அதிகப்படியாக உங்களுக்கு கொடுக்கப்படாது. அப்ப உங்களுடைய நன்மைகள்ல குறைக்கவும் படாது, உங்களுடைய பாவச் செயல்களுடைய தண்டனை அதிகப்படுத்தவும் படாது. அதான் ஃபல்யௌம லா துஸ்லமு நஃப்சுன் ஷைஅன். எந்த ஒரு ஆத்மாவிற்கும் அவர்களுக்கு செய்யக்கூடிய செய்த அனைத்தையும் அல்லாஹ் கரெக்டான முறையில சரியாக அவர்களுக்கு நீதமாக தீர்ப்பு வழங்கி விடுவான். ஏனென்றால் குர்ஆன்ல இதே போன்ற ஆயத்துக்கள் நிறைய வருகிறது. وَنَضَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ فَلَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا. அன்றைய நாளிலே நாம் தராசை நாம் வைத்து விடுவோம். அது எப்படிப்பட்ட திராசு, எப்படிப்பட்ட ஸ்கேல் அது? அது நீதத்தை காட்டக்கூடியது அந்த நாளையிலே. ஆகையினால நீதமான தராசை நாம் வைத்து விடுவோம். அந்த தராசு அவர்களுக்கு நீதத்தை காட்டும், ஏற்றத்தாழ்வு என்பதை காட்டாது. அவர்களுடைய நீதமான தராசு என்பது அவர்களுக்கு இருக்கும். அப்ப எதுக்காக வேண்டி இந்த மாதிரி தராசு அப்படின்னு சொன்னா, குண்டுமணி அளவு அவர்கள் அமல்கள் செய்திருந்தாலும் அதையும் அவர்களுக்கு நிறுத்து கொடுக்கப்பட்டுவிடும். உலகத்துல ஒரு புள்ளி, ஒரு பாயிண்ட், ஒரு மில்லி, ஒரு குண்டுமணி அளவு என்பதாக சரியாக நிறுக்கப்படுகிறது. கடைகள்ல, மற்ற வியாபார இடங்கள்ல இந்த அதாவது தராசுகள் வந்து பலதரப்பட்ட தராசுகள் வந்து இன்னைக்கு வந்து விட்டது. பாயிண்ட் வாரியாக தராசுகள் வந்து விட்டது. இதை விட நுணுக்கமாக அல்லாஹ் நம்முடைய அமல்களை நிறுப்பான். ஒரு மில்லி அளவு கூட கூட போகாத அளவுக்கு வியாபாரிகள் நிறுத்து கொடுக்கிறான். அதே போல அதிகப்படியாக வாங்கிடக்கூடாது என்பதிலையும் கவனமாக இருக்கிறார்கள் உலகத்துல. அதைவிட மிகவும் கவனமாக அல்லாஹ் மறுமையில தன்னுடைய தராசை வைத்து நிற்பான்.
நன்மையான விஷயங்களையும் அல்லாஹ் நிற்பான், தீமைகளையும் அல்லாஹ் நிறுத்தி விடுவான். அப்படி நிறுத்து எந்த அளவு அவர்களுக்கு நன்மை இருக்குதோ அதை அப்படியே அவர்களுக்கு கொடுத்து சொர்க்கத்திற்குரியவர்களாக ஆக்குவான். பாவங்கள் செய்திருந்தார்கள் என்று சொன்னால் அதையும் அந்த தராசுல நிறுக்கப்படும். எவ்வளவு பாவங்கள் எவ்வளவு நன்மைகள் என்பதை பார்த்து அவர்களை வந்து சொர்க்கத்திற்கு அனுப்புவதும் நரகத்தினுடைய தீர்ப்பை வழங்குவதும் இது அல்லாஹ்வுடைய கையில இருந்து கொண்டிருக்கிறது. ஆகையினாலதான் அந்த நாள் நீதமான நாள். அந்த நாள் யாருக்கும் அநியாயம் செய்யப்பட முடியாத ஒரு நாள். அந்த நாளையிலே நீங்கள் உலகத்துல துன்யாவுல என்ன அமல்கள் செய்தீர்களோ அதை சரியான முறையில உங்களுக்கு நற்கூலியாக வழங்கப்படும். நற்கூலி என்பது அவர்கள் செய்த நன்மைக்குரிய கூலிதான். ஆனால் சொர்க்கம் செல்லுதல் என்பதும் நரகத்திற்குரியவர்களாக ஆகுதல் என்பதும் அவர் அவர்களுடைய அமல்களை பொறுத்து இருக்குது. அல்லாஹ் நீதமாக தீர்ப்பு வழங்கிடுவான். மறுமை நாளில் நீதத்திற்கு எதிராக யாரும் போராட்டமோ அல்லது கொடி பிடிக்குதல் என்பதோ கிடையாது. அல்லாஹ் நீதமானவன். அவன் நீதத்தையே மனிதர்களுக்கு ஏவுகிறான். நீதமாக நடந்து கொள்ளக்கூடியவர்களையே அவன் நேசிக்கிறான். அநியாயம் செய்யக்கூடியவர்களை ஒருபோதும் உலகத்திலேயே நேசிப்பதில்லை. அப்படின்னு இருக்கும்போது மறுமை நாள்ல கியாமத்து நாள்ல தான் அநியாயம் செய்வதை ஒருபோதும் அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். உலகத்துல அநீதத்தை அவன் வெறுப்பான். அதே போல மறுமையில கியாமத்து நாள்ல அவர்களுக்கு அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். நிச்சயமாக அல்லாஹ் நீதவானாக இருக்கிறான். தராசுல நெருக்கப்படுதல் என்பதும் நீதமாக அளிக்குதல் என்பதும் அடியார்களுக்கு மத்தியில உண்டான விஷயங்களிலே அல்லாஹ் மிகவும் கவனம் செலுத்துவான். தான் செய்த அமல்களுக்கு நிறைய கூலிகள் கிடைக்க பெற்றாலும் கூட தன்னின் மூலமாக உலகத்துல தனக்கு கீழாக அல்லது தன்னுடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு அந்த அடியான் அநியாயம் செய்திருந்தாலோ, கொடுக்கல் வாங்கல்ல தொல்லைகள் தந்திருந்தாலோ, கடன் பெற்று மறுபடியும் அடைக்காமல் இருந்தாலோ கூட அதையும் அல்லாஹ் அந்த அடியாருக்கு நீதமாக செலுத்துவான். யார் எந்த அடியாரிடத்திலிருந்து அவன் பெற்றானோ கடனை, அதை நன்மையாக திருப்பி அவனிடத்திலே கொடுக்கப்படும். கடனாக, பணமாக, காசாகவோ பொருளாகவோ பரிமாற்றம் என்பது இல்லை.
நன்மைகள் அவருடைய ஏடுகளிலே எழுதப்பட்டிருக்கும். அந்த எந்த அடியாரின் மீது குற்றம் சுமத்தப்பட்டதோ அந்த அடியார்கிட்ட இருக்கக்கூடிய நன்மைகளை வாங்கி குற்றம் எவர் சுமத்துகிறாரோ அவருக்கு கொடுக்கப்படும். இதுதான் நீதமான நிலை என்பது மறுமையில அல்லாஹ் காட்டக்கூடியது. அதுல மனிதர்கள் தப்பித்தார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அடுத்தடுத்து நடக்கக்கூடிய இடங்கள்ல முழுமையாக அவர்கள் வெற்றி பெறுவார்கள். அப்படிப்பட்ட வெற்றி பெறக்கூடிய சமூகத்துல வல்ல ரஹ்மான் எல்லோரையும் சேர்த்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.